ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது day six of weight loss challenge. இந்த ஷார்ட்ஸோட ஃபுல் வீடியோ லிங்க் நான் கீழே பின் பண்ணியிருக்கேன். ஸோ டெய்லியுமே நம்ம அரிசி சேர்த்தாத உணவு தான் சாப்பிட்டுட்டு வந்துட்டுருக்கோம். ஆனால் எண்ணெய் காய்ச்சி தான் சாதம் இல்லை அரிசி சார்ந்த உணவு எடுத்துக்கிட்டு இருக்கோம். இது போல் டயட் ஃபாலோ பண்ணும்போது லைஃப் லாங் நம்மளால் டயட் ஃபாலோ பண்ண முடியும். ஸோ யாருக்கு வெயிட் போடுது அப்படின்னா, எது சாப்பிட்டாலுமே கொஞ்சம் வெயிட் போடுவோம் அப்படிங்கிறவங்களுக்கு தான் வெயிட் போடுது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். அப்போது நம்மளோட உணவு நம்ம கொஞ்சம் ஹெல்த்தியாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஈஸியாக ஃபாலோ பண்ணிடலாம். அது மட்டும் இல்லாமல் நமக்குன்னு ரொம்ப ஸ்பெஷலாக செய்யாமல் வீட்டில் இருக்கிறவங்களோட சேர்த்தியே நம்மளோட டயட் ஃபுட்டையும் நம்மளால் கம்பைன் பண்ணிக்க முடியும் அப்படின்னா வேற என்ன வேணும் நமக்கு? இதுதான் ரொம்ப ஈஸியான ரெசிப்பியாகவும் இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியான ரெசிப்பியாகவும் இருக்கும். இது போல் வீடியோஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.